என் பின்னாடி வர்ற மக்கள் மூர்த்தி பின்னாடி போயிட போறாங்க.
திருமாவளவன் பொறாமையில் இருக்காரு.
ஆமா, பொறாம தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ம்.
யாருங்க இந்த காலத்துல அந்த ஜாதி பேரை தைரியமா சொல்றா?
ஆ.
4 பேர் ஒத்த ஆள் அடிக்கிறாங்க.
ம்.
அப்போ 4 பேர் அடிக்கும் போது அந்த ஒரு ஆள் என்ன பண்ணிருக்கலாம், ஒரு கள்ளை தூக்கி அடிச்சிருக்கலாம், கையில் ஏதாவது பாட்டில தூக்கி அடிச்சிருக்கலாம். எந்த ஆயுதம் கிடைக்குதோ தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஏதோ ஒன்று ஆயுதத்தை பயன்படுத்தலாம். இது சட்டமே சொல்லுது.
ம்.
எனக்கு உயிர் போதுன்னா நான் எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும்? என்னால முடிஞ்சதை, எனக்கு எது கையில கிடைக்குதோ அதை வச்சு என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் கட்டாயம் முயற்சி செய்வேன். இப்போ என்கிட்ட பிஸ்டல் இருந்தால் கட்டாயம் சுட்டுருவேன் நான். ஆமாம், நான் எதுக்கு போயிடுவேன்?
அவருமே அதான் சார் சொன்னார், என்ன அருவா மட்டும் தான் வெட்டி இருந்திருப்பேன் நான் அப்படின்னாரு.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க, என் உயிரை நான் காப்பாற்றி ஆகணும். நான் வாழணும்னு ஆசைப்படுறவன். அதுக்கு நீ என்ன வேடிக்கை, நான் உன்னை நீ பண்றதுல வேடிக்கை பார்க்கறது நான் இல்லையே, நானும் மனுஷன் தானே. ஒருவேளை இந்த உடை அணிஞ்சு கொண்டு ஏன் இப்படி பேசுறீங்கன்னு அடுத்த கேள்வி நீங்க கேட்கலாம். ஆன்மீகவாதியா இருந்தாலும் அவனும் மனிதன் தானே, அவன் தெய்வமாக முடியாது.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுமைக்கும் ஒரு எல்லை. ஆனா பொறுமை கடலினும் பெரிதுன்றாங்க. ஒரு டிஜிபி ஆபீஸ் வாசல்ல இந்த காரியங்கள் நடக்குதுன்னா வேற எங்க நடக்காது?